உண்மையை கழிப்பதற்கு பாதுகாப்பான ஒரு இடம் வீட்டை தவிர வேறு இல்லை. உங்கள் பேரன் பேத்திகள் வருவதற்கு பாட்டி வீடு, தாத்தா வீடு என்ற ஒரு வீடு வேண்டும் தானே. தாத்தாவும் பாட்டியுமே இன்னும் ஊர் ஊராக மாறிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு சொந்த வீடு இல்லை என்றால் அந்த பிள்ளைகள் என்ன நினைக்கும்? இதுதானா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை? உண்மையில் வீடு என்பது நாம் நினைப்பது போல வெறும் வீடு இல்லை நண்பர்களே. தமிழில் வீடு என்பதன் உண்மையான பொருள் என்ன தெரியுமா? சொர்க்கம் என்பதுதான் வீடு. வீடு வேறு என்றால் சொர்க்கம் அடைவது. ஆனால் உண்மையில் நம் வீடுகள் சொர்க்கமாகவா இருக்கிறது? இல்லையே. சொர்க்கமாக இருக்க வேண்டிய வீட்டை நரகமாகி வைத்துக் கொண்டிருப்பவர் நாம் தான். யாரும் நம்மை மீறி நம் வீட்டிற்குள் வரவே மாட்டார்கள். நாம் அழைத்தாலே ஒழிய நம் வீட்டிற்குள் எவருக்கும் இடம் கிடையாது. ஆனால் நாம் தான் வீட்டை உருவாக்கிறோம். நாம் தான் பெற்றோர்களாக இருக்கிறோம், பிள்ளைகளாக இருக்கிறோம், அண்ணன் தம்பியாக இருக்கிறோம், ஒரே வீட்டில் குடியிருக்கிறோம். ஆனால் வீட்டை நாமே நரகமாக்கி கொண்டே இருக்கிறோம். என்ன காரணம் என்ன என்றால், ஒருவருடைய உணர்ச்சி இன்னொருவருக்கு புரியவில்லை, ஒருவருக்கான அங்கீகாரம் இன்னொருவர் தருவதில்லை, ஒருவர் ஆசைகளை இன்னொருவர் புரிந்து கொள்வதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி யார் அதிகாரம் செலுத்துவது என்பதுதான் போட்டி. உலகிடம் உங்கள் அதிகாரத்தை காட்டுங்களேன், உலகம் உங்களை செல்லா காசாக்கி தூக்கிவிடும். வீட்டில் தான் உங்கள் உத்தரவுக்கு காஃபி, உங்கள் உத்தரவுக்கு இட்லி, உங்கள் உத்தரவுக்கு எல்லாமும் கிடைக்கும், வெளியில் கிடைக்காது. வீட்டில் இப்படியெல்லாம் உத்தரவுகள் இட்டவர் வெளியே பார்த்தால் ஒரு பணியாளராக இருப்பார். யாரோ ஒருவர் அவரை போய் டீ வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புவார். அவர் ஓடி போய் டீ வாங்கி கொண்டு வரக்கூடியவராக தன் வாழ்க்கையை வாழக்கூடிய ஒருவர். அந்த வேலை தவறல்ல, அது அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பணி. ஆனால் வீட்டில் ஒருபோதும் ஒரு காஃபி டம்ளரை எடுத்து இன்னொருவருக்கு கொடுக்க மாட்டார். அதுதான் எனக்கெல்லாம் புரியாத விஷயம். நீங்கள் உங்கள் பணியிடத்தில் இதை யாருக்காகவோ செய்கிறீர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் மனைவிக்கு ஏன் அதை செய்யக்கூடாது என்றால் மனதில்லை. வீடு என்பது நான் அதிகாரம் செலுத்துகிற இடம். உண்மையில் என்ன என்றால், ஒரு மனிதன் வீடு எனக்கு எதையெல்லாம் தரவில்லையோ அதையெல்லாம் உலகம் தரும் என்று நம்பிதான் உலகத்திடம் செல்கிறான். வீடு ஒருபோதும் எவரையும் எளிதே பாராட்டாது, எந்த விருதும் கொடுத்து விடாது, எந்த பரிசும் கொடுத்து விடாது. நீங்கள் மிக நன்றாக இருந்தால் அப்படியா என்று உங்கள் அப்பா கேட்பார். நீங்கள் மிகச்சிறந்த ஒரு காரியம் செய்தால் கூட யாரோ உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் அம்மாவோ சொல்லுவாங்க, இதெல்லாம் என்ன ஒண்ணுமே இல்லை. எளிதாக ஒரு வீடு உங்களை அங்கீகரிக்காது. ஆனால் உலகம் அப்படி அல்ல. ஒவ்வொரு சிறு செயலுக்கும் உங்களை பாராட்டும், பணம் கொடுக்கும், விருது கொடுக்கும், அங்கீகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் உலகம்தான் நண்பர்களே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அத்தனை மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. வீடு உங்களுக்கு எந்த பட்டமும் கொடுக்காமல், எந்த ப விருதும் கொடுக்காமல், ஆனால் உங்களை தொடர்ந்து குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கும்.
என்று பார்த்தால் இன்றைக்கு படிக்காதவர்களுடைய முகத்தில் தான் அந்த தெளிவு இருக்கிறது, படிக்காத மக்களுடைய முகத்தில் தான் அந்த ஞானம் இருக்கிறது. படித்த முகங்களிடம் கவலை, கோபம், வருத்தம். தனியாக அமர்ந்திருக்கக்கூடிய யாராவது ஒருவரை நீங்கள் ஒரு சில நிமிடங்கள் திரும்பி பாருங்கள், அவர் முகத்தில் காரணமே இல்லாமல் வருத்தம் இருக்கும், கோபம் இருக்கும், சோகம் இருக்கும். எந்த ஒன்றும், அது நல்ல விஷயமும் கெட்ட விஷயமும் எதுவாக இருந்தாலும் முதலில் நமக்கு தோன்றுவது அது நமக்கு பிடிக்கவில்லை என்பதுதான். ஒரு திரைப்படம் வருகிறது, வர்றதுக்கு முன்னாடியே அது பிடிக்காமல் போயிடும். ஒரு இசை கேட்கிறோம், கேட்பதற்கு முன்னாடியே பிடிக்காமல் போயிடும். படித்த மனிதர்களுடைய மனதில் கள்ளம் புகுந்து விட்டது. படித்த மனிதர்கள் திருடுகிறார்கள், படித்த மனிதர்கள் தவறு செய்கிறார்கள் என்றால் ஒரு சமூகம் அஞ்சி பயப்பட்டு தன்னை திரித்துக் கொள்ள வேண்டிய அவசியத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். இருள் படிவது என்பது எதிலும் இருள் படியும். இருள் படிவதற்கு என்று ஒரு தனி பொருள் கிடையாது. எந்த பொருளின் மீதும் கருமை படியும், இருள் படியும். ஆனால் அதை அகற்றவும் துடைக்கவும் மறுசீரமைப்பு செய்யவும், இன்னும் சொல்ல போனால் மீண்டும் புத்தொளி பெறவும் செய்வதற்கு முயற்சிக்க வேண்டும் இல்லையா? அந்த முயற்சிகளுக்குத்தான் நண்பர்களே இவ்வளவு புத்தகங்களும் துணை செய்கின்றன. இந்த புத்தகங்கள் என்பது ஒரு ஏற்றி வைக்கப்பட்ட விளக்கு போன்றது என்றால் அது வெறும் சொல் அல்ல, ஓமை அல்ல. உண்மையில் அந்த விளக்கு எரிய தொடங்கினால் உங்களுக்குள் இருக்கக்கூடிய அறியாமை விலகத் தொடங்கும். நீங்களே உங்கள் முடிவுகளை எடுப்பீர்கள், நீங்களே உங்கள் சரி தவறுகளை ஒப்பிட்டு பார்ப்பீர்கள். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கை நமக்கு வழங்கி இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை, இன்னொரு வாழ்க்கை கிடையாது. இன்னொரு முறை நீங்கள் இதே தந்தை தாய்க்கு பிள்ளையாக பிறக்க முடியாது, இதே சகோதரர்களுடன் பிறக்க முடியாது, இன்னும் சொல்லப்போனால் இதே ஆசிரியரிடம் இன்னொரு பிறவியில் பாடம் கற்பிக்க முடியாது. எல்லாமும் ஒரு முறைதான் என்றால் இந்த வாழ்க்கையை நீங்கள் எவ்வளவு பயனுற, எவ்வளவு சிறப்பாக, எவ்வளவு மேன்முடையதாக்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி இல்லையே. நாம் கோபத்தோடு, சண்டை சச்சரவுகளோடு, அதிகம் பிணக்குகளோடு, அதிகம் விரோதத்தோடு, இன்னும் சொல்லப்போனால் எதிர்மறையான எண்ணங்களோடையே வாழ்கிறோம் என்றால் நம்மை சரி செய்து கொள்வதற்கு, உடலுக்கு நோவு என்றால் நீங்கள் மருத்துவரை நாடி சரி செய்து கொள்கிறீர்கள் இல்லையா? அதுபோல உங்களை சரி செய்து கொள்வதற்கு நூல்கள் தான் மிகப்பெரிய துணையாக இருக்கின்றன. தமிழ்நாட்டில் இருந்து ஒருவர் உலகமெல்லாம் சுற்றினார். உலகம் சுற்றும் தமிழன் என்று அறியப்பட்டார். அவர் பெயர் ஏ கே செட்டியார். அந்த ஏ கே செட்டியார் தான் காந்தியை பற்றி காந்தி வாழுகிற காலத்திலேயே படம் எடுத்த ஒரே தமிழர். இன்று நாம் திரையரங்கில் பார்க்கிறோமே ரிச்சர்ட் அட்டன்பரோவினுடைய படம், அது இப்போது எடுக்கப்பட்ட படம். காந்தி வாழுகிற காலத்திலேயே காந்தியை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுக்க வேண்டும் என்று ஊர் ஊராக அலைந்து உலகம் பூராம் தகவல் திரட்டி காந்தி இருக்கும் போதே காந்தி நடக்கிற பாதையில் அவருக்கு பின்னால் கேமரா வைத்து படம் பிடித்த ஒரு மாபெரும் மனிதர் அந்த ஏ கே செட்டியார். தமிழர்களுடைய பெருமை என்பது நாம் நினைப்பது போல எளிதானதல்ல. என்றோ இன்று அல்ல நண்பர்களே, ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாவது வருடத்திலே ஒரு தமிழர் உலகம் முழுவதும் கல்வி கற்று காந்தியின் பின்தொடர்ந்து காந்தியை பற்றி ஒரு ஆவணப்படம் எடுத்திருக்கிறார். அதை பற்றி ஒரு புத்தகமும் வெளியாகி இருக்கிறது, அண்ணலின் அடிச்சுவட்டில் என்ற ஒரு புத்தகம். உங்களுக்கு நேரம் இருந்தால் நீங்கள் அந்த புத்தகத்தை படித்து பாருங்கள். உங்களுக்கு தெரியும் ஒரு படம் எடுப்பதற்காக ஒருவர் எவ்வளவு முயற்சிகள் செய்கிறார், எங்கெல்லாம் போகிறார், எந்தெந்த தடைகளை எல்லாம் செய்கிறார் என்று. அவரை நான் இங்கே குறிப்பிடுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் உண்டு. அவரிடம் ஒரு நல்ல பழக்கம் இருந்தது. அந்த பழக்கத்தை நினைவுபடுத்துவதற்காகத்தான் அவரை இங்கே குறிப்பிடுகிறேன். என்ன பழக்கம் தெரியுமா? அவர் யாராவது ஒருவர் அவருக்கு அவர் அவர் புத்தகங்களை பரிசாக கொடுப்பார். புத்தகங்களை பரிசாக கொடுக்கும்போது யாருக்கு கொடுக்கிறோமோ அவருடைய பெயரை கொடுப்பார், கேட்பார். உதாரணத்துக்கு சரவணன் என்பவருக்கு புத்தகம் கொடுக்கிறார் என்றால் அன்புள்ள சரவணனுக்கு என்று எழுதுவார். நான் கூட அப்படித்தான் எழுதி கொடுக்கிறேன். ஆனால் ஏ கே செட்டியாருக்கு மட்டும் ஒரு தனித்துவம் இருந்தது. என்ன என்றால் அவர் அப்படி எழுத மாட்டார். அன்புள்ள சரவணனுக்கும் அவரது குடும்பத்திற்கும் என்று எழுதி தருவார். புத்தகம் எங்கு சேர வேண்டும் என்பதை அவர் அழகாக புரிந்து வைத்திருக்கிறார். நீங்கள் படிப்பதற்கு மட்டுமல்ல அந்த புத்தகம், உங்கள் குடும்பம் படிப்பதற்கான புத்தகம், உங்கள் பிள்ளைகள் படிப்பதற்கான புத்தகம். வீட்டை தவிர உலகமே தெரியாமல் எப்போதும் உங்களுடைய சமையல் அறையில் இருக்கிறாரே உங்களுடைய துணைவியார், அவர் படிக்க வேண்டிய புத்தகம். நாளை பிறக்கக்கூடிய உங்களுடைய எதிர்கால தலைமுறை படிக்க வேண்டிய புத்தகம். திருமண அழைப்புதலில் அப்படித்தானே எழுதி கையெழுத்து போடுறோம். நீங்களும் உங்கள் குடும்பத்தினரும் வாருங்கள் என்கிறோமே. புத்தகத்தில் மட்டும் எதுக்கு அதை வாங்குறவர் பேரை மட்டும் எழுதி அன்புள்ள ராமனுக்கு, அன்புள்ள சரவணனுக்கு என்று அவர் ஒரு மாற்றை உருவாக்கி இருக்கிறார். நான் படித்த போது வியந்து போனேன், ஒருவருக்கு எவ்வளவு தீர்க்கமாக புத்தகம் எங்கே போய் சேர வேண்டும் என்று தெரிந்திருக்கிறது. இந்த மேடையில் நான் ஒரு எழுத்தாளனாக இருக்கிறேன், எனக்கு ஒரு அங்கீகாரம் இருக்கிறது என்றால் அதற்கு மிக முக்கியமான முதற் காரணம் வீட்டில் புத்தகங்கள் அறிமுகமானது. எவர் ஒருவருக்கு வீட்டில் பெற்றோர்கள் வழியாக முதலில் புத்தகம் அறிமுகமாகிறதோ, பெற்றோர்கள் புத்தகங்களையும் அறிவு சார்ந்த உலகத்தையும் உங்களுக்கு அறிமுகம் செய்கிறார்களோ அவர்கள் பாக்கியவான்கள். அவர்களுக்கு அந்த அதிர்ஷ்டம் வீட்டிலேயே தொடங்கி விடுகிறது. அதற்கப்புறம் அது பள்ளியில் அறிமுகமாகிறது, ஆசிரியர்களால் வழிநடத்தப்படுகிறது. அதற்கப்புறம் நீங்களாக தேடி படிக்க தொடங்குகிறீர்கள். ஆனால் புத்தகம் உங்களுக்கு அறிமுகமாக வேண்டிய வயதில் அந்த பையனே நேராக போய் புத்தகம் வாங்கிடுவானா என்ன? அவன் போட்டுக்கொள்வதற்காக பெண் பிள்ளைகளாக இருந்தால் நீங்கள் அந்த பிள்ளை வளர்ந்தால் எந்தெந்த வயதில் போடும் என்பதற்கு நகை வாங்கி சேகரிக்கிறோம். பையனாக இருந்தால் அந்த பையன் பேர்ல ஒரு பணம் போட்டு வைத்து விடுவோம், நாளைக்கு படிப்பதற்கு உதவுமே என்று டெபாசிட் செய்கிறோம். இதெல்லாம் அவனுடைய பொருளாதாரம் சார்ந்த, அவனுடைய வாழ்வியல் சார்ந்த மேம்பாட்டிற்கு. ஆனால் அவனுடைய அறிவு மேம்பாட்டிற்கு, ஆளுமை மேம்பாட்டிற்கு என்ன செய்கிறோம் என்றால் எதுவுமே செய்யறதில்லை. பல வீடுகளில் ஒரு புத்தகம் கூட இல்லை.
அவர்கள் காகிதங்களை கூட ஒரு சாதாரணமாக ஒரு கடலை படித்து தரக்கூடிய காகிதத்தை கூட விரித்து என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்று நான் படித்துத்தான் கீழே போடுவேன். அது கடலை கொடுத்த பேப்பர் தானேன்னு கீழே போட மாட்டேன். ஏனென்றால் அதில் அற்புதமான கவிதையோ அற்புதமான ஒரு கதையினுடைய ஒரு பக்கமோ கிடைக்கக்கூடும். ஆனால் நாம் அந்த மதிப்பே தெரியாமல் இருக்கிறோம். அந்த மதிப்பை உணர செய்யவும், இன்னும் சொல்லப்போனால் அதுபோன்று புத்தகங்கள் மீது உங்களுக்கு நாட்டம் வர வைக்கவும், நீங்கள் படிப்பதோடு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகளை படிக்க வைப்பதற்காகத்தான் இந்த புத்தக கண்காட்சிகள் மாவட்டந்தோறும் இப்படி நடத்துகிறார்கள் என்றால் உண்மையில் ஒரு அரசிற்கு நாம் அனைவரும் ஒரு கரவொலி எழுப்பி பாராட்ட வேண்டும். இது எங்குமே நடக்காத ஒரு விஷயம். இந்தியாவின் வேறு எந்த மாநிலத்திலும் மாவட்டம் தோறும் இப்படி புத்தக கண்காட்சிகள் இல்லை. எல்லாவற்றையும் தாண்டி ஒரு மாவட்ட ஆட்சி தலைவரே அமர்ந்து ஒரு கூட்டம் கேட்கிற பண்பு எங்கும் இல்லை. அது தமிழ்நாட்டில் வாழ குறிப்பாக இன்று இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நான் பெருமையோடு சொல்லிக் கொள்வேன். அவர்கள் இலக்கியம் தெரிந்த ஆட்சியாளர்கள், எழுத்தாளர்களை அறிந்த ஆட்சியாளர்கள், புத்தகம் தெரிந்த ஆட்சியாளர்கள், நன்றாக பேச தெரிந்த ஆட்சியாளர்கள். இந்த மேடை அவருக்கு வழங்கப்பட்டால் என்னை போலவே ஜெயசீலன் அவர்களும் மிக சிறப்பாக உரையை வழங்க முடியும். காரணம் என்ன என்றால் அவர்கள் மரபாக தமிழினும் தமிழின் மீதும் தமிழ் இலக்கியத்தின் மீதும் தமிழ் பண்பாடு வரலாற்றின் மீதும் ஈடுபாடு கொண்டிருக்கிறார்கள். அதை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்ல பார்க்கிறார்கள். அதன் அடையாளமாகத்தான் நான் இந்த கண்காட்சிகளை பார்க்கிறேன். இந்த தருணத்தில் அவர்கள் எல்லோருக்குமே என்னுடைய அன்பையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். எதை பற்றி பேசலாம் என்று கேட்டபோது ஒவ்வொரு தலைப்பை தேர்வு செய்யும் போதும் அந்த தலைப்பு குறித்து உங்களிடம் அல்ல என்னிடமே நான் கேட்டுக்கொள்வேன். அதை பற்றி நான் ஏன் பேச வேண்டும், எனக்கு என்ன தெரியும் என்ன தெரியாது என்று. எளிமையான இரண்டு சொற்களை இன்று உங்களுக்கு தலைப்பாக தேர்வு செய்தேன், வீடும் உலகமும் என்று. அந்த சொற்கள் இரண்டும் எனக்கு நீண்ட காலமாக என் மனதை உரித்து கொண்டே இருக்கக்கூடிய இரண்டு சொற்கள். வீடும் உலகமும் என்பது இரண்டு சொற்கள் எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது, எவ்வளவு தனித்துவமாக இருக்கிறது. ஆனால் வீட்டிற்கும் உலகத்துக்கும் இடையில் எவ்வளவு இடைவெளி இருக்கிறது. வாழ்க்கையில் இந்த சொற்கள் வீட்டிலிருந்து உலகத்திற்கும் உலகத்திலிருந்து வீட்டுக்கும் செல்வதற்கும் இடையில் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. வீடு உங்களை எளிதாக அங்கீகரித்து விடும், உலகம் அங்கீகரிக்காது. உலகம் எளிதாக அங்கீகரித்து விடும், வீடு உங்களை அங்கீகரிக்காது. வீடும் அங்கீகரித்து உலகமும் அங்கீகரிக்கிறது என்பதுதான் ஒரு மனிதனுடைய உயர்வான வாழ்க்கை. அப்படி வீடும் உலகமும் ஒரு சேர அங்கீகரிப்பதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பணிகள் என்ன என்பதை பற்றித்தான் நான் பேச விரும்புகிறேன். நண்பர்களே, நாம் ஒரு வீட்டில் பிறக்கிறோம். வீடுதான் மனிதனுடைய மகத்தான கனவு. இந்த உலகத்திலே மிக பாதுகாப்பான ஒரு உடை இருக்கிறது என்றால் என்ன சொல்வார்கள் என்றால், புல்லட் ப்ரூஃப் அணிஞ்சுக்கோங்க. புல்லட் ப்ரூஃப் போட்டுக்கிட்டா எந்த துப்பாக்கி தோட்டாவும் உங்களை துளைக்காது என்பார்கள். நான் சொல்லுவேன், அதெல்லாம் எதுவுமே இல்லை. இந்த உலகிலேயே மிக பாதுகாப்பான ஒன்று இருக்கிறது என்றால் அது உங்கள் வீடுதான்.
உங்கள் வீடு தருகிற பாதுகாப்பை உலகத்தில் எந்த ஹோட்டலும் எந்த நகரமும் எந்த இடமும் தந்துவிடாது. வீடு என்பது வெறும் சுவர்கள் அல்ல, அது உங்கள் வாழ்வின் அடையாளம். மனிதர்கள் வாழ்நாள் முழுக்க எதற்காவது ஏங்கிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றால் வீட்டை சொந்தமாக்கி விட முடியாதா என்பதற்கு தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறார்கள். பூங்காவில் நடைபயிற்சி செய்யக்கூடியவன் நான். நான் நடைபயிற்சி செய்யும் போது நிறைய நண்பர்கள் எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், ஐயா, நான் இருபது வயதில் எனக்கென்று ஒரு வீடு வாங்க வேண்டும், கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
போது நிறைய நண்பர்கள் எனக்கு அங்கு உண்டு. ஒரு நண்பர் சொன்னார், ஐயா, நான் இருபது வயதில் எனக்கென்று ஒரு வீடு வாங்க வேண்டும், கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன்.
ஆனால் சிறிய வருமானம், என்னால் முடியவே இல்லை. என் காலமே முடிந்துவிடும் போல இருக்கிறது. இன்றைக்கும் வாடகை வீட்டில் இருக்கிறேன். வாழ்நாளெல்லாம் வாடகை வீட்டிலேயே இருந்து இறக்க வேண்டியதுதானா? இது என்னையா துயரம்? இந்த நகரத்தில் என்னாலெல்லாம் ஒரு இடம் வாங்கவே முடியாதே என்றால் அது அவரது குரல் இல்லை நண்பர்களே. வாடகை வீட்டில் வாழ்நாளெல்லாம் குடியிருக்கக்கூடிய அத்தனை பேருடைய குரலும் என்ன தெரியுமா? எனக்கென்று ஒரு சின்ன வீடு. அந்த வீடு பெரிய மாளிகை அல்ல, ஆனால் அந்த வீடு எனக்கென்று இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? நீங்கள் உங்களுடைய முதுமையை கழிப்பதற்கு பாதுகாப்பான ஒரு இடம் வீட்டை தவிர வேறு இல்லை. உங்கள் பேரன் பேத்திகள் வருவதற்கு பாட்டி வீடு, தாத்தா வீடு என்று ஒரு வீடு வேண்டும் தானே. தாத்தாவும் பாட்டியுமே இன்னும் ஊர் ஊராக மாறிக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு சொந்த வீடு இல்லை என்றால் அந்த பிள்ளைகள் என்ன நினைக்கும்? இதுதானா நீங்கள் வாழ்ந்த வாழ்க்கை? உண்மையில் வீடு என்பது நாம் நினைப்பது போல வெறும் வீடு இல்லை நண்பர்களே. தமிழில் வீடு என்பதன் உண்மையான பொருள் என்ன தெரியுமா? சொர்க்கம் என்பதுதான் வீடு. வீடு வேறு என்றால் சொர்க்கம் அடைவது. ஆனால் உண்மையில் நம் வீடுகள் சொர்க்கமாகவா இருக்கிறது? இல்லையே. சொர்க்கமாக இருக்க வேண்டிய வீட்டை நரகமாகி வைத்துக் கொண்டிருப்பவர் நாம் தான். யாரும் நம்மை மீறி நம் வீட்டிற்குள் வரவே மாட்டார்கள். நாம் அழைத்தாலே ஒழிய நம் வீட்டிற்குள் எவருக்கும் இடம் கிடையாது. ஆனால் நாம் தான் வீட்டை உருவாக்கிறோம், நாம் தான் பெற்றோர்களாக இருக்கிறோம், பிள்ளைகளாக இருக்கிறோம், அண்ணன் தம்பியாக இருக்கிறோம், ஒரே வீட்டில் குடியிருக்கிறோம். ஆனால் வீட்டை நாமே நரகமாக்கி கொண்டே இருக்கிறோம். என்ன காரணம் என்ன என்றால், ஒருவருடைய உணர்ச்சி இன்னொருவருக்கு புரியவில்லை, ஒருவருக்கான அங்கீகாரம் இன்னொருவர் தருவதில்லை, ஒருவர் ஆசைகளை இன்னொருவர் புரிந்து கொள்வதில்லை. எல்லாவற்றையும் தாண்டி யார் அதிகாரம் செலுத்துவது என்பதுதான் போட்டி. உலகிடம் உங்கள் அதிகாரத்தை காட்டுங்களேன், உலகம் உங்களை செல்லா காசாக்கி தூக்கிவிடும். வீட்டில் தான் உங்கள் உத்தரவுக்கு காஃபி, உங்கள் உத்தரவுக்கு இட்லி, உங்கள் உத்தரவுக்கு எல்லாமும் கிடைக்கும், வெளியில் கிடைக்காது. வீட்டில் இப்படியெல்லாம் உத்தரவுகள் இட்டவர் வெளியே பார்த்தால் ஒரு பணியாளராக இருப்பார். யாரோ ஒருவர் அவரை போய் டீ வாங்கிட்டு வாங்கன்னு அனுப்புவார். அவர் ஓடி போய் டீ வாங்கி கொண்டு வரக்கூடியவராக தன் வாழ்க்கையை வாழக்கூடிய ஒருவர். அந்த வேலை தவறல்ல, அது அவருக்கு கிடைத்திருக்கக்கூடிய பணி. ஆனால் வீட்டில் ஒருபோதும் ஒரு காஃபி டம்ளரை எடுத்து இன்னொருவருக்கு கொடுக்க மாட்டார்.
அதுதான் எனக்கெல்லாம் புரியாத விஷயம். நீங்கள் உங்கள் பணியிடத்தில் இதை யாருக்காகவோ செய்கிறீர்களே, உங்கள் பிள்ளைகளுக்கு உங்கள் மனைவிக்கு ஏன் அதை செய்யக்கூடாது என்றால் மனதில்லை. வீடு என்பது நான் அதிகாரம் செலுத்துகிற இடம். உண்மையில் என்ன என்றால், ஒரு மனிதன் வீடு எனக்கு எதையெல்லாம் தரவில்லையோ அதையெல்லாம் உலகம் தரும் என்று நம்பிதான் உலகத்திடம் செல்கிறான். வீடு ஒருபோதும் எவரையும் எளிதே பாராட்டாது, எந்த விருதும் கொடுத்து விடாது, எந்த பரிசும் கொடுத்து விடாது. நீங்கள் மிக நன்றாக இருந்தால் அப்படியா என்று உங்கள் அப்பா கேட்பார். நீங்கள் மிகச்சிறந்த ஒரு காரியம் செய்தால் கூட யாரோ உங்கள் மனைவியோ அல்லது உங்கள் அம்மாவோ சொல்லுவாங்க, இதெல்லாம் என்ன ஒண்ணுமே இல்லை. எளிதாக ஒரு வீடு உங்களை அங்கீகரிக்காது. ஆனால் உலகம் அப்படி இல்லை. ஒவ்வொரு சிறு செயலுக்கும் உங்களை பாராட்டும், பணம் கொடுக்கும், விருது கொடுக்கும், அங்கீகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் உலகம்தான் நண்பர்களே உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய அத்தனை மகிழ்ச்சியையும் கொடுத்திருக்கிறது. வீடு உங்களுக்கு எந்த பட்டமும் கொடுக்காமல், எந்த ப விருதும் கொடுக்காமல், ஆனால் உங்களை தொடர்ந்து குற்றம் சொல்லிக்கொண்டே இருக்கும்.
சொல்லுக சொல்லைப் பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும். சொல்லுக சொல்லை பிறிதோர் சொல் அச்சொல்லை வெல்லுஞ்சொல் இன்மை அறிந்து முயூவ விளக்க உரை. வேறொரு சொல் அந்தச் சொல்லை வெல்லும் சொல்லாக இல்லாதிருந்தால் அறிந்த பிறகே சொல்லக் கருதியதைச் சொல்ல வேண்டும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தாம் சொல்லும் சொல்லை வெல்ல வேறொரு சொல் இல்லை என்பதை அறிந்து சொல்லுக. கலைஞர் விளக்க உரை. இந்தச் சொல்லை இன்னொரு சொல் வெல்லாது என்று உணர்ந்த பிறகே அந்தச் சொல்லை பயன்படுத்த வேண்டும்.